ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பெயர்ச்சி துலாமுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது துலாமை பொறுத்த வரைக்கும் இது வந்து லாபக்கேது. அதாவது என்னன்னா, லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்க போகிறார் அடுத்த ஒன்றரை வருடம். கேதுவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் வந்துட்டாலே மிக பெரும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வந்துட்டா நன்மைகளை மட்டுமே செய்யும். லாபஸ்தானம் அப்படின்றாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்குமா என்பதுதான் கேள்வி. இந்த வெற்றியை கொடுப்பது கேது பகவான் மட்டும்தான். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார். ஏன்னா இந்த ராகு கேது வந்து சாதாரண கிரகங்கள் கிடையாது, அசுர கிரகங்கள். அது எல்லோரும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது மற்ற கிரகங்கள் உருவான விதம் வேறு, ராகு கேது உருவான விதம் வேறு. அதாவது ராகு கேது என்று சொல் சொல்றது ஒரே ஒரு அசுரனுடைய தலை வெட்டப்பட்டது. தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் உருவானது. இந்த கதை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் தான். அதனால தான் இந்த ராகு கேதுவுக்கு ஜோதிடத்துல முக்கியத்துவம் என்பது ரொம்பவே அதிகம். மற்ற கிரகங்களை விட ராகு கேது கிரகம் நினைச்சிச்சுன்னா உங்க வாழ்க்கையவே ஒரே நொடியில் மாற்றக்கூடியது. இதேபோல் சக்தி வாய்ந்த கிரகம் தான் இந்த ராகு கேது. இதனால கேது வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் மிக பெரும் வெற்றியவே கொடுக்கும். அதுல சந்தேகமே வேண்டாம். இதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. இதுல கேது வந்து ஆன்மீக கிரகம். அதிகப்படியான தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், அதிகமாக கோவில் குளம் என்று சுற்றுபவர்களுக்கு அதிகப்படியான வெற்றியை கொடுக்கும் அடுத்த ஒன்றரை வருடம் துலாமை பொறுத்த வரைக்கும். நீங்க அதிகப்படியா கோவில் குளம் என்று சுற்றினால் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் வெற்றியோடத்தான் முடியும். ஏன்னா அந்த கேதுவை எப்படி இயக்கணும்னா அதிகமாக கோவில் குளம் என்று சுத்துனாலே போதும். இதுதான் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம கேதுவோட தன்மை என்னன்னா, எல்லா விஷயத்திலையும் அந்த பலன்களை கொடுப்பதற்கு முன்னாடி சில தடைகளை கண்டிப்பாக கொடுக்கும். தடைக்கு முக்கியமான கிரகம் என்று பார்த்தீங்கன்னா இந்த கேது. அதனால் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எடுத்த உடனே முடியவில்லை, தடை ஆகுது அல்லது இடைவெளி ஆகுது அப்படி என்று சொல்லிவிட்டு நிற்கக்கூடாது. திரும்பவும் முயற்சி பண்ணணும். அதுதான் முக்கியம்.
எல்லாருமே இந்த ஒரு கருத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அது முடியலைங்க, அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, விட்டுறலாம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. திரும்ப முயற்சி பண்ணிக்கொண்டே இருங்க. அப்பதான் அந்த கேது பகவான் மிக பெரும் அளவுல வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த மாதிரி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நீங்க தொட்டதை எல்லா விஷயத்திலேயும் வெற்றி, லாபம் அதை மட்டும்தான் நீங்க பார்க்க போறீங்க. இது போல் எல்லா விஷயத்தையுமே கொடுத்துட்டே இருப்பா. அந்த மாதிரி சூப்பரான காலகட்டம் தான் இது. அடுத்த ஒன்றரை வருடம் கேது பகவான் பண்ணுவார். அப்ப ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர் பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் வீட்டுல ராகு பகவான் இருக்க போறாரு அடுத்த ஒன்றரை வருடம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் என்றால் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வெற்றிகரமாக வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் வெற்றிகரமாக வந்ததா அப்படி என்றால் கிடையாது. இப்ப யாருக்குங்க வெற்றிகரமாக வரும் என்றால், அந்த பூர்வ புண்ணியம் அதிகமாக இருப்பவர்களுக்கு. பூர்வ புண்ணியம்னா என்ன? முன் ஜென்மத்துல நம்ம நல்லதும் பண்ணியிருப்போம், தீமையும் பண்ணியிருப்போம். அப்ப அதற்கு உண்டான பலன்கள் எல்லாம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் வீடு. இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல கீ பிளானட்ஸ் வரும்போதுதான் நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியத்துக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். இப்ப ராகு பகவான் அந்த அடுத்த ஒன்றரை வருடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கும்போது அதற்குண்டான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். இந்த ஐந்தாம் வீடு பார்த்தீங்கன்னா காதலை குறிக்கக்கூடிய பாவம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒன்றரை வருடம் பார்த்தீங்கன்னா அதிகமாக லவ் பண்ண போறவங்க பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களாக தான் இருக்க போறாங்க. நீங்க சும்மா இருந்தால் கூட காதலே உங்களை தேடி வர்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஏன்னா இந்த ராகு பகவான் சாதாரண கிரகம் கிடையாது. ராகு வந்து போகக்காரகன். ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை சந்தோஷமா வச்சுக்கிருவாரு. அது எல்லாமே கொஞ்ச வருட காலம்தான். அடுத்த ஒன்றரை வருடம் ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கும்போது அதிக பேர் காதல் வயப்படுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது இந்த துலா ராசிக்காரர்கள். அடுத்த ஒன்றரை வருடம் ஜாலியா இருப்போம் என்று வச்சுக்கோங்களே. இன்னும் சில பேருக்கு இந்த ஐந்தாம் வீடு புத்திர பாக்கியஸ்தானமாகும். இதுல ராகு பகவான் வரும்போது பல பேருக்கு ரொம்ப வருடம் குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட புத்திர பாக்கியம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணியாவது குழந்தை பெற்றுக்கொள்வார்கள். அதாவது ஐவிஎஃப், ஐயுஐ, அது இது இப்படி ஏதாவது சிகிச்சை மூலம் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் என்பது Thulam ராசி Thulam ராசிக்கு அடுத்த ஒன்றரை வருடத்துக்குள் கிடைக்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Thulam ராசிக்கு இப்படி உண்டான பலாபலங்களையே தரப்போகிறார். இதில் ஏதும் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாம் நல்ல பலன்களையே தரப்போகிறார். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.